எப்போப்பட்டாலும் மாத்திரை எடுத்துட்டு வாஜிட் எடுத்துட்டு சுடு தண்ணி கூடு எதனா ஒரு வேலை ஊத்துக்கிட்டே இருக்கிறாங்க ஒரு மூத்த கவுலு என்னால் சரியா சாப்பிடக்கூட முடியல தெரியுமா இதுக்குத்தான் போன முறை வரும்போதே சொன்னேன் நான் உன்னை தனி கொடுத்தனும் போமா தண்ணி கொடுத்தனும் போம்மான்னு எங்கம்மா என் பேச்சை நீ கேக்குற துரும்பா இரச்சு இருக்கிற எங்கம்மா நானும் எத்தனையோ தடவை கூட்டு பார்த்துட்டேன் அவங்க அம்மாவை பார்த்துக்கணும் அப்பாவை பார்த்துக்கணும் இதையே சொல்லி சொல்லி மனுஷன் எஸ்கேப் ஆயிடுறாருமா இந்த தடவை ஆனால் நான் விட மாட்டேம்மா கண்டிப்பாக கூப்பிடுறேன் ஆம்பளைனா அப்படிதான் இருப்பாங்கம்மா பொண்டா கேள முடியாது ஒன்றும் கிடையாது அம்மா உன் நல்லதுக்கு தான் சொல்கிறோம் புரிஞ்சிக்கம்மா சரிம்மா இந்த முறை நான் கண்டிப்பாக அவரை எப்படியாவது மாற்றிடுறேம்மா சரி போய் சாப்பிட்ற சொல்லுங்க போ சரிம்மா லங்க வண்டி சவுண்ட் கூட கேக்கல அதுக்குள்ள வந்தீங்க வண்டி ரிப்பேர்மா அது ஒர்க்ஷாப்புல உட்கார்றேன் வண்டி ரிப்பேரா சரி சரி சாட்டிட்டிங்களா ஏங்க உங்ககிட்ட ஒண்ணு கேக்கணும் என்ன இது வந்து வராதேமா முன்னுல அந்த மூணாவது தெருல அஞ்சலி அக்காவுน இருக்குல்ல அஞ்சலி அதாங்க அந்த கடை கூட இருக்கே அம்மா அந்த பூச்செடி எல்லாம் இருக்குது அவங்க வீடு அவங்க வீடே தான் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வீடு ஒண்ணு காலியா இருக்குதாங்க சரி நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா நம்ம தண்ணி கொடுத்துரும் போயிடலாம் அதோட வாடகை கூட வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தாங்க அட்வான்ஸ் கூட மொல்லமா கொடுத்துக்கணும்னு சொன்னாங்க இந்த வாய்ப்பு கிடைக்காதீங்க நம்ம போலாமே அம்மா அப்பா எங்க இருக்காங்க அவங்க கோவிலுக்கு போயிருக்காங்க இப்போ தண்ணி குடுத்த நம்ம போகணும் ஆமா ஒரு ரெண்டு நாள் டைம் போட ரெண்டு நாளா இல்லம்மா நான் கொஞ்சம் யோசிக்கணும்ல அதனால ரெண்டு நாள் டைம் போடு போலாம் ஆ சரி சரி என்ன ஒரு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் ஹலோ நான் தான்ம்மா அம்மா நீ சொன்ன மாதிரியே நான் ஒரு மைண்ட் வாஷ் பண்ணிட்டேன் அவரு தண்ணி கொடுத்துனுக்கு போகலான்னு சொல்லிட்டாரு அம்மா நான் மற்றதெல்லாம் நேரில் வந்து சொல்கிறேன் சரி சரி வை அவர் வீட்டில் இருக்கார் நான் அப்புறம் பேசுகிறேன் தி நெக்ஸ்ட் டே என்னம்மா நடந்து வரீங்க வண்டி வண்டின்னாச்சு வண்டி இப்போ ஒன்று ஒர்க் ஷாப்பில் விட்ருக்கம்பா

உனக்கே தெரியும் அக்கா அம்மாலாம் நான் எவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டேன் அதில் வந்து மனசு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல சரிங்கம்மா அக்கா எங்கே இருக்காம இப்போ அக்கா வந்து அங்கே உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க வீட்டில் தானே இருக்காங்க இருங்க அம்மாவும் அக்காவையும் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் ஒன்றும் இல்லைம்மா நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் சரிப்பா சரி எதுவும் இதுவும் போவாமா எதுவும் பேசுகிறேன் ஒன்றும் இல்லைம்மா நான் பார்த்துக்கிறோம்மா எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுறேன் நீங்கள் போங்க பார்த்துக்குவோம் சரிப்பா

உன் பொண்டாடி சொன்னால தண்ணி கொடுத்துறோம் போ சொல்லியே இத பாருங்க அத மாதிரி சொல்றாள் நான் ஒண்ணும் கிடையாது பின்ன நீ சொல்லாதே பிரியா புள்ள முடி வெடுதா இத பாருங்க மனே இந்த விஜய் நீ திக்கு சுகருக்கு மாத்தர் சாப்பிற பரவர இந்த உடம்பு ரொம்ப மோசமா போய் நிக்கு இந்த நேரத்துல இங்க உட்கிட்டு போறன்னு சொல்றியா ஆமா போ சொல்றேன் அவ போ சொல்றா இன்னமா இங்க ஒரே சத்தம் பாருமா தண்ணி கொடுத்துறோம் போறானடா டேய் என்னடா வயசான கலட்டுற அப்பாவி அம்மாவை தனியாக விட்டு நீ தனி கொடுத்துனு போயிடுவியா அதுதான் நானும் சொல்கிறேன் அம்மா அக்கா கேட்டு என்னம்மா சொன்னேன் தனி கொடுத்தனு போக சொல்லிட்டு சொன்னேன்ல உங்கள மாதிரி தானே உடம்பு சரியாகவும் அங்கே ரெண்டு பேரும் இருக்காங்க அவங்களும் இப்படி தானே கஷ்டப்படுவாங்க அக்காவுக்கு மட்டும் ஒரு நாயம் எனக்கு ஒரு நாயமா அம்மா அக்கா ஏதாவது பிரச்சனையை வந்து சொன்னாலும் நான் நல்ல வார்த்தையாக சொல்லேன் அனுப்பம்மா அதை விட்டுட்டு ஏமா தனி கொடுத்தலாம் போக சொல்கிறீங்க மாமா என்கிட்ட சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டாச்சுக்குமா ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கம்மா வாழறப்பண்ண தாயரே கெடுத்தாங்கம்மா அந்த பேர் உனக்கு வேணாம்மா இப்போ நான் தனி போறேன்னு போகிறேன்னு சொன்னோடனே நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி துடிச்சிங்க அதே மாதிரி தானேம்மா அங்கே ரெண்டு பேரும் துடிப்பாங்க ஏம்மா அம்மா அப்போ நானும் எங்கள் வீட்டுக்கு போகிறோம்மா இதுக்கப்புறம் தனி கொடுத்தணுன்ற கதையை பற்றி பேச மாட்டேம்மா நான் வரேன் இதுக்கப்புறம் இதுமாரி பேச மாட்டேன் ஐயா எங்களை விட்டும் போகாத ஒன்று விட்டா எங்களுக்கு யாரும் ஐயா இருக்கிறாங்க പയർ എന്നെ വിട്ടിട്ട് തനി കുത്തിന പോ വിട്ട് എപ്പിമ നാശ എന്നെ വിട്ടു കുത്തേ